Hi all, welcome to Mayilanchi's Cooking. Today நம்ம triple chocolate browni தான் எப்படி சாஃப்ட் அண்ட் சூஸியாக செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப் ப்ரௌன் சுகர், அரை கப் ஒயிட் சுகர் எடுத்து இதை ரெண்டையும் பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ டார்க் சாக்லேட்டை டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம காமிக்கிற மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தட் வந்து பண்ணிக்கோங்க. டார்க் சாக்லேட் மெல்ட் பண்ணது கப்போட மெஷர்மெண்ட்லன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு இருக்கும். இப்போ பட்டரையும் வந்து நம்ம மெல்ட் பண்ணிக்கிறோம். பட்டரும் கப்போட மெஷர்மெண்ட்டில் ஆஃப் கப் இருக்கும். இப்போது நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க ஒயிட் சுகரும் ப்ரௌன் சுகரையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஒயிட் சுகர் வேண்டாங்கிறவங்க ப்ரௌன் சுகர் மட்டுமே யூஸ் பண்ணியும் நீங்கள் பண்ணலாம். டேஸ்ட் இன்னமும் நல்லாயிருக்கும். இப்போது இன்றைக்கி ப்ரௌனிக்கு நம்ம மூணு முட்டை வந்து ஆட் பண்ண போகிறோம். அதை ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி ஊற்றுறப்ப நம்ம முட்டையோட ஓடு உடஞ்சி இருந்தால் கூட அதை பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். டேரெக்டாக யூஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு தெரியாமல் விழுந்தாலும் நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிடுவோம். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டோன்னா பெட்டராக இருக்கும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போது ஒரு மூடி வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் வந்து ஆட் பண்ணுறோம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு வச்சு பண்ண போகிறோம். அதுக்கு மெஷர்மெண்ட் கப்பில் முக்கால் கப் கோதுமை மாவு, கால் கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக கொக்கோ பவுடர், இப்போது கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர். இதை மூணையும் வந்து ஜல்லடையில் போட்டு ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஒரேடியாக வந்து ஜலிச்சு அந்த மாவை வந்து மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நிறையா கட்டி படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேக்கோட சாஃப்ட்னஸ்க்காக நான் கால் கப் வந்து பால் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பால் பவுடர் வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். மாவை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அது கூட பாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா கட்டிப்படாமல் நம்மளுக்கு நல்ல சாஃப்டான ஒரு டெக்ஸ்சர் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது எல்லா மாவையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போது இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்மளுக்கு இப்போ சூப்பரான கன்சிஸ்டன்சியில் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இன்றைக்கி triple chocolate browni தான் பார்க்க போகிறோம். இப்போது ப்ரௌனிக்கான ட்ரே எடுத்து பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போது பட்டர் ஷீட் போட்டு அதுலேயும் பட்டரை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ ட்ரிபிள் சாக்லேட்டுங்கிறதுனால நான் இன்றைக்கி மில்க்கு, டார்க்கு, ஒயிட் சாக்லேட்ஸ் வந்து ஆட் பண்ணுறேன். இதை வந்து ரொம்ப வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணணுன்னு கிடையாது. லைட்டாக வந்து பேட்டர் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு ட்ரேக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நாலு சைடும் நல்லா ஃபில் ஆகிற அளவுக்கு நல்லா பேட்டரை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து சாக்கோ சிப்ஸ் வந்து யூஸ் பண்ணுறேன். இது முற்றிலும் ஆப்ஷன் தான். உங்களுக்கு வேணும்னா நட்ஸ், எந்த நட்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிவிட்டு அதை நல்லா டேப் பண்ணிவிட்டு இப்போ அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒன் டென் டிகிரியில் டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒன் சிக்ஸ்டி டிகிரியில் டுவெண்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் பேக் ஆயிடுச்சு. சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்கு. இதை வந்து இன்னொரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு நாலு பக்கமும் நல்லா கீறி கொடுத்துக்குங்க. இது மேலே பிளேட் வச்சுட்டு இப்போ மோல்டை நல்லா கவுத்தி எடுத்துக்கலாம். இப்போது இந்த பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிக்கலாம். நம்ம நிறையா சாக்லேட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கனால பட்டர் ஷீட்டில் இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஸ்ப்ரெட் ஆக தான் செய்யும். சூப்பராக ப்ரௌனி வந்து ரெடி ஆகிடுச்சு நம்மளுக்கு. இப்போ இதையும் இன்னொரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே ஹீட்டில் நம்ம பீசஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். இதே போல் நீங்கள் பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு சூப்பரான சாஃப்டான ப்ரௌனி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ட்ரிபிள் சாக்லேட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கனால பேக் பேக் ஆகிறப்ப அந்த சாக்லேட்ஸ் எல்லாம் மெல்ட் ஆகி நல்ல ஜூஸியாக சூப்பரான டேஸ்ட்டோட நல்ல சாஃப்டான ப்ரௌனி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதோட டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் இதே போல் மெஷர்மெண்ட்டோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர்
ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.